சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஒரு அற்புதமான தருணத்தை பற்றி தானே இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வேறு யாருக்குமே இல்லை இந்த மாதிரி ஒரு பிராப்தம். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பிராப்தம். சூரிய பகவான் ராசிநாதனாக வர்றது. சூரிய பகவான் தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் மூலத்திருகோணத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் புதனாதித்ய யோகமாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இந்த பிராப்தம் சிம்மராசி நண்பர்களுக்கு ஏற்படுத்தும். இந்த அமைப்பு நமக்கு எப்படி இருக்க போகுது? அஷ்டமச்சனின்ற ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நான் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலன் கொடுக்கக்கூடியவர். எல்லா கிரகங்களும் எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்துல இருந்து வாரி வழங்கிடுவாங்க எல்லா பலன்களையும். அது சாதகமான பலனாக இருந்தாலும் சரி அல்லது பாதகமான பலனாக இருந்தாலும் சரி, பிரா பாரபட்சம் இருக்காது. இந்த குரு பகவானும் சனி பகவானும் மட்டும் தான் இருக்கிற இடத்துலேருந்து பலன் கொடுக்காம தான் பார்க்கக்கூடிய இடத்த பலனத்தை கொடுப்பாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு சனி பகவான் கெட்டவன் தான்யா. ஆனாலும் உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பார்வையில், சாரி சூரிய பகவானுடைய பார்வையில் சனி பகவான் இருக்கார். இந்த வார தொடக்கத்தில் அக்டோபர் நாலாம் தேதி வரை. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் தன்னுடைய நெருங்கிய நண்பனான சனி பகவானை பார்க்கிறார். இதனால் என்ன நடக்க போகுதுன்னா, தொழில் சார்ந்த விஷயத்தில் மாறுதல் ஏற்படுத்திக்கலாம். வேலையே இல்லாமல் இருக்குதே, இருந்த வேலை பறி போயிடுச்சு, அக்டோபர் நாலாம் தேதிக்குள்ளார வேலை கிடைச்சிரும். இருக்கிற வேலையில் வேறு வழி இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேன், எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளிகின்ற அளவுக்கு எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது, அந்த கமிட்மெண்ட்டுக்காக இருந்துக்கிட்டு இருக்கிறேன், பத்தாயிரம் ரூபாய் உழைப்பு போடுறேன், ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், இந்த மாதிரியான மன அழுத்தம் நீக்கும். உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படக்கூடிய நேரம். ஏன்னா புதனாதித்ய யோகம் தனஸ்தானத்தில், தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் ரெண்டாம் தேதி மாறுறாரு. தனகாரகன் சொல்லக்கூடிய குரு தனஸ்தானாதிபதியை பார்க்கிறார். இது எப்போ நடக்க போகுதுன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி நடக்க போகுது. அக்டோபர் ஒன்றாம் தேதியில் சாரி இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு மாற்றம், ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரைக்கும் ஒரு மாற்றம். உத்தியோகத்தில் உயர்வு கொடுக்கக்கூடிய நேரம், தொழிலில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகிறது ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, நாலாம் தேதி. அப்போது வியாழன், வெள்ளி, சனி இந்த மூணு நாள் உங்கள் வாழ்க்கையில் உத்தியோகத்துக்கு உத்தியோகத்தில் நீங்கள் இடமாற்றங்கள் செஞ்சுக்கிறதுக்கு உண்டான நேரம்.
அதுக்கு முன்னாடியே நாளைக்கு வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி செப்டம்பர் நாளையிலிருந்து வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். ஏதோ உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்பில் இருக்கிற அந்த சங்கடங்கள் சரியாகும், மன அழுத்தம் நீங்கும், பணப்பிரச்சனையும் கடன் பிரச்சனைக்கு பாரபட்சம் இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்காக நீங்கள் வாங்கினீங்க, செஞ்சீங்க, பண்ணீங்க அப்படின்றத விட உங்களை சார்ந்தவங்களுக்கு கொடுத்து கடனாக இருப்பீங்க. பொதுவாக சிம்மராசிக்காரங்க இப்படி இருந்து தான் பழக்கம், பரிச்சயம். இப்படி இருந்து பழக்கமும் கிடையாது, பரிச்சயமும் கிடையாது. ஏதோ கிரகம் ஒரு ரெண்டு வருட காலமாக இப்படி தான் இருக்கிறோமே தவிர இப்படி இல்லை. இது மாறும், மாற்றங்கள் வரும். வாங்கக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய நீங்கள் கொடுக்கக்கூடிய லெவலுக்கு வருவீங்க. அதுக்கு இதுதான் ஒரு மிகப்பெரிய ஆதாரம். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அந்த தொழில் ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறார். அப்போது சுக்கிரன் உங்கள் ராசியிலே வருவதாலையும் சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவை குரு பார்க்கறதுனாலையும் இந்த சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதாலையும் ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இதில் மாற்று கருத்து இல்லை. அப்படி என்ன சார் நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய கவலை தீரும், மன அழுத்தம் தீரும், உண்மைக்கே ஒரு நிறைவான வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவீங்க. வரக்கூடிய அக்டோபர் நாலாம் தேதி வரைக்கும் பலன்களை அனுபவித்து அதன் பிறகு சொல்லுங்கள். யாருக்கோ எப்பயோ நீங்கள் செய்த ஒரு உதவி இந்த நேரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும்ன்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனுபவித்து சொல்லுங்கள். ஆதாரபூர்வமாக நான் பலன் சொல்லியிருக்கேன், அனுபவித்து சொல்லுங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் சாதகமான காலகட்டம்தான். சிந்தித்து செயல்படுங்க. ஒவ்வொரு தருணத்தையும் சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.